வணக்கம் நண்பர்களே, Satta vilakam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, திருமணத்தை பதிவு செய்வதற்கான வழிமுறைகள் என்ன. ஒரு திருமணத்தை பதிவு செய்யணும்னா அதுக்கு என்ன பதிவு கட்டணம் செலுத்தணும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருமணத்தை எங்க பதிவு செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த ஏரியால வசிக்கிறீங்களோ அது வந்து எந்த சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு கீழே வருதோ அந்த அலுவலகத்துல தான் நீங்க பதிவு பண்ணணும். அதாவது திருமணத்தை சார்பதிவாளர் அலுவலகத்துல தான் பதிவு பண்ணணும். ஆஹ் திருமணத்தை பதிவு செய்யறதுக்காக தமிழ்நாடு திருமண பதிவு சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் படி எல்லாருமே கண்டிப்பா அவங்களோட திருமணத்தை பதிவு செஞ்சிருக்கணும். ஆஹ் அதாவது அவங்க டைம் லிமிட் கொடுத்துருக்காங்க. தொண்ணூறு நாட்களுக்குள்ள, திருமணம் நடந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள பதிவு செஞ்சிருக்கணும். அப்படி தொண்ணூறு நாட்களுக்குள்ள பதிவு பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கிரேஸ் பீரியடா வந்துட்டு ஒரு அறுபது நாள் தராங்க. அறுபது நாட்களுக்குள்ள, அதாவது தொண்ணூறு நாட்குள்ள பதிவு பண்ண முடியலன்னா இன்னும் ஒரு அறுபது நாள் இருக்கு, அந்த அறுபது நாட்களுக்குள்ள பதிவு பண்ணிக்கலாம். ஆஹ் அப்படி அந்த நூத்தி ஐம்பது நாட்களுக்குள்ள பதிவு பண்ணல அப்படின்னா அவங்க இந்த சட்டத்தின் வழியா பதிவு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா இப்போ அதுல வந்துட்டு ஒரு கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, பதிவு பண்ணிக்கலாம், ஆனா அபராதத்தோட பதிவு பண்ண வேண்டியிருக்கும். அதாவது தொண்ணூறு நாட்கள் தொண்ணூறு நாட்களுக்குள்ள நார்மல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் தான் வரும். அறுபது நாளும் போது உங்களுக்கு பெனால்ட்டி வரும், ஆனா அது அவ்வளோ ஜாஸ்தியா வராது, கம்மியா தான் இருக்கும். அதுவே நீங்க அந்த நூத்தி ஐம்பது நாட்களுக்குள்ள பதிவு பண்ணல அப்படிங்கும் பொழுது நீங்க அதுக்கான பெனால்ட்டி கட்டி பதிவு பண்ற மாதிரியா இருக்கும். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் கண்டிப்பா அவங்க திருமணத்தை பதிவு செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, எல்லாரும் அவங்க திருமணத்தை கட்டாயமா பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சட்டம். ஆஹ் இதுக்கு முன்னாடியும் இருந்தது. அதாவது அவங்க திருமணத்தை பதிவு பண்ணிக்க முடியும். அதாவது இந்துக்கள் இந்து மதத்தின் வழியா அவங்க திருமணம் நடைபெற்றிருந்ததுன்னா இந்து திருமண சட்டத்தின் கீழே அவங்க திருமணத்தை பதிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவ மதத்தின் வழியா கிறிஸ்துவ திருமண சட்டத்தின் வழியா பதிவு பண்ணிக்கலாம். முஸ்லிம்களும் அவங்களோட திருமண சட்டத்தின் வழியா பதிவு பண்ணிக்க முடியும். ஆஹ் இப்ப இந்த இந்து திருமண சட்டமாகட்டும் மற்ற திருமண சட்டங்களாகட்டும் அதுல வந்து எந்த டைம் லிமிட்ஸும் கிடையாது. அதாவது திருமணம் முடிந்து இத்தனை நாட்களுக்குள்ள க பதிவு பண்ணணும் அப்படி எதுவும் டைம் லிமிட்ஸ் கிடையாது. ஆனா தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தின்படி வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது நாட்கள் மேக்சிமம் பதிவு பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா நீங்க அதுக்கான அபராத தொகையை செலுத்தி நீங்க பதிவு பண்ணிக்க முடியும். எல்லா இது அதாவது இந்த எல்லா திருமண சட்டங்களின் வழியாகவும் திருமணத்தை பதிவு பண்ணலாம். திருமணத்தை பதிவு செய்ய தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, உங்க திருமணம் எங்க நடைபெற்றுச்சோ அங்க வந்து அவங்க கொடுக்குற ரெசிப்ட், இப்ப கோயில்லையோ சர்ச்சிலையோ இல்ல மசூதியில எங்க நடந்திருந்தாலும் இல்ல மண்டபத்துல நடந்திருந்தாலும் இந்த தேதியில இந்த இவர் இந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க ஒரு ரெசிப்ட் கொடுப்பாங்க. அது அதுக்கப்புறமா உங்களோட புகைப்படம், அப்புறம் திருமண அழைப்பிதழ், அதாவது கல்யாண பத்திரிக்கை நீங்க அடிச்சிருக்கிறது, அப்புறம் உங்களோட இருப்பிட விலாசம், அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப், எந்த இடத்துல இருக்கீங்களோ அதுக்கான இது, ஆதார் கார்டு. இந்த ஐடி ப்ரூஃப்ன்றது ஆதார் கார்டு வச்சுக்கலாம். ரேஷன் கார்டை வந்துட்டு அட்ரஸ் ப்ரூஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் கொடுத்து நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்க முடியும். அதே மாதிரி உங்கள் வயது சான்று, அதாவது உங்கள் ஏஜ் தெரியணும். அதுக்காக வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த், பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை உங்கள் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டோ ஏதாவது ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் திருமண வயது எட்டினதுக்கு அப்புறம் தான், சட்டம் அனுமதிக்கிற திருமண வயதுக்கு அப்புறம் தான் நீங்கள் திருமணம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக உங்கள் வயது சான்று தேவைப்படும். இப்போ திருமண பதிவு செய்யறதுக்கு என்ன பதிவு கட்டணம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தின்படி நீங்க பதிவு பண்றதா இருந்தா உங்க திருமணம் நடந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள பதிவு பண்றதுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா நூறு ரூபாய் செலுத்தினா போதும். அதுவே தொண்ணூறு நாட்களுக்கு மேல போயிடுச்சு அப்படிங்கும் பொழுது அடுத்த அறுபது நாள் உங்களுக்கு கிரேஸ் பீரியட் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த அறுபது நாட்களுக்குள்ள இருந்தா நூத்தி ஐம்பது ரூபாய் செலுத்தணும். அதுவே நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேல போயிடுச்சு அப்படிங்கும் பொழுது, அதாவது அவங்க ஒன் பிப்டி டேஸ் தான் கொடுக்குறாங்க, அந்த டைமுக்கு மேல போயிடுச்சு அப்படிங்கும் பொழுது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் நீங்க வந்து பதிவு கட்டணம் செலுத்தி பே பதிவு பண்ணிக்க முடியும். அதுவே நீங்க அந்த திருமணம் இந்த வருஷத்துலதான் நடந்தது அப்படிங்கும் பொழுது நீங்க அந்த ஒன் இயர்க்குள்ள அப்ளை பண்றீங்க அப்படின்னா இந்த ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் கூட ஒரு பதினஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். அந்த ஒரு வருஷத்துக்கான சார்ஜஸ் வந்துட்டு பிப்டீன் ருபீஸ் ஆட் பண்ணிக்கணும். அதாவது ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய் பே பண்ணணும். அப்படி இல்ல ஒரு தர திருமணம் நடந்து ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு இல்ல பத்து வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கும் பொழுது ஆஹ் ஆண்டுக்கு அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். அதாவது ஆஹ் திருமணம் நடந்து ஒரு பத்து வருஷம் ஆயிருக்கு அப்படிங்கும் பொழுது ஆண்டுக்கு அஞ்சு ரூபாய் அப்படின்னா அஞ்சு இன்டூ பத்து ஐம்பது ரூபாய். அப்ப ஆயிரத்தி நூத்தி ஐம்பது பிளஸ் நீங்க அந்த ஐம்பது ரூபாய், அந்த ஆண்டுக்கு அஞ்சு ரூபாய்ன்ற அந்த ஐம்பது ரூபாய் ஆயிரத்தி டோட்டலா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். அது கூட வந்து நீங்க குறுந்தட குறுந்தகடு கட்டணம் கூடவே வந்து டாக்குமெண்ட்ஸ், அதாவது நீங்க சப்மிட் பண்ற அந்த டாக்குமெண்ட் எத்தனை பக்கங்கள் இருக்கோ பக்கத்துக்கு பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குறைஞ்சபட்சமா நூறு ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும். அப்படியே ஒரு இருநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும், ஆயிரத்தி நானூறு ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும். சப்போஸ் பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் நீங்க விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது. ஆஹ் இதுதான் வந்து அந்த பதிவு கட்டணம், அதாவது தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தின் வழியா பதிவு பண்ணும் பொழுது வர பதிவு கட்டண விவரம் இது. அதே மாதிரி இந்த திருமண சட்டத்தின் கீழே பதிவு பண்ணும் பொழுது பதிவு கட்டணமா நூறு ரூபாய் வரும். அதுவே நீங்க வந்து அதே திருமணம் நடந்த அதே ஆண்டு பதிவு பண்ணும் பொழுது பத்து ரூபாய் கொடுக்கணும். அஹ் அப்படி இல்ல திருமணம் வந்து நடந்த ஒரு பத்து வருடங்கள் ஆயிடுச்சு இல்ல பதினஞ்சு வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது ஆண்டுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு போட்டு பத்து வருஷங்கள் ஆயிருந்ததுன்னா நூறு ரூபாய். பதிவு கட்டணம் நூறு, அதுக்கப்புறமா இந்த ஒவ்வொரு ஆண்டுக்கும் பத்து பத்து ரூபாயா பத்து ஆண்டுகளுக்கு ஒரு நூறு, அப்படி இருநூறு ரூபாய் பிளஸ் உங்களுக்கு அந்த குறுந்தடு குறுந்தகடு கட்டணமும் ஆஹ் இது பேப்பர் சார்ஜஸும், நீங்க எவ்வளவு பேப்பர்ஸ் கொடுக்குறீங்க உங்க டாக்குமெண்ட் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சமா நூறு ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படியே மொத்தமா நானூறு ரூபாய் பே பண்ற மாதிரி இருக்கும். அதாவது இந்து திருமண சட்டத்தின் வழியா நீங்க பதிவு பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாய் தான் வரும், ஜாஸ்தி வராது. அதுவே சிறப்பு திருமண சட்டத்தின் வழியா பதிவு பண்ணணும் அப்படின்னா, அதாவது சிறப்பு திருமண சட்டம்னா என்னன்னா வேற வேற மதங்களை சார்ந்த ரெண்டு பேர் வந்து திருமணம் பண்ணிக்கிறது. அதாவது கலப்பு திருமணம் பண்றவங்களுக்கு தான் இந்த சிறப்பு திருமண சட்டம். இதன் வழியா பதிவு பண்றதுக்கு வந்துட்டு சார்ஜஸ் என்ன வரும்னா, பதிவு கட்டணமா பத்து ரூபாயும், அது ரெண்டு மூணு ஆண்டுகள் கடந்துருச்சு அப்படின்னா ஆண்டுக்கு ஒரு ரூபாய் அப்படிங்கிற விதத்துலயும் இவங்க சார்ஜ் பண்றாங்க. அதாவது பத்து வருஷம் ஆயிடுச்சுன்னா பத்து ரூபாய் பிளஸ் பதிவு கட்டணம் ஒரு பத்து ரூபாய், மொத்தமே இருபது ரூபாய் தான் வரும். குறுந்தகடு கட்டணம், பேப்பர் சார்ஜஸ் ஆஸ் யூஷுவல் வரும். இதுவும் வந்துட்டு ஐநூறு ரூபாய்க்குள்ளதான் வரும் சார்ஜஸ். ஐநூறு ரூபாய் கூட வராது, முந்நூறு ரூபாய்க்குள்ளதான் வரும். பதிவு கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அரசாங்கத்துக்கு கட்டுறது ரொம்ப கம்மி தான் சிறப்பு திருமண சட்டத்தின் வழியா. இந்த சார்ஜஸ், அதாவது கட்டண விவரங்கள் எல்லாமே வந்து நீங்க பதிவுத்துறையோட இணையதளத்திலே பாத்துக்க முடியும். அதுக்கான லிங்கை வந்து நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல, செக் பண்ணி பாத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். Thank you.